THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சினிமா செய்திகளில் நாம் மூன்று படங்களை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். ஒன்று கேங் சேஞ்சர். தமிழகத்தின் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள் தமிழ், தெலுங்கு இரண்டு மொழிகளும் இயக்குகின்ற படம். ராம்சரண் அவர்கள் கதாநாயகனாக நடிக்கிறார். அவரோடு ஜோடியாக கியாரா அவர்கள் நடிக்கின்றார்கள். அவர்களோடு வில்லனாக எஸ்ஜே சூர்யா அவர்கள் பிரம்மாண்டமாக நடித்திருக்கின்றார். அவரைத் தொடர்ந்து மலையாள நடிகர் ஜெயராம் அவர்கள் சிறப்பான முறையிலே இந்த படத்தில் நடித்து கொடுத்திருக்கின்றார். அவரைத் தொடர்ந்து தமிழக சிறந்த நடிகரான நாசர் அவர்கள் அற்புதமாக நடித்து கொடுத்திருக்கின்றார்கள். இவர்களைத் தொடர்ந்து தமிழகத்தின் கனவுக்கன்னி அஞ்சலி இந்த படத்தில் மிக சிறப்பாக நடித்திருக்கின்றார். இத்தனை பேரையும் வைத்து எடுத்திருக்கும் படம் என்னவென்று பார்த்தீர்களேயானால் கேம் சேஞ்சர் என்ற படமாகும். இந்த படத்தில் எஸ் தமன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். வெங்கடேஸ்வரா பிலிம்ஸ் தயாரித்திருக்கிறது. நமது பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கியிருக்கிறார். படம் வெகு விரைவில் வர இருக்கிறது. பீஸ்ட் படத்தில் விஜயுடன் ஜோடி சேர்ந்த பூஜா ஹெக்டே நீண்ட இடைவெளிக்கு பின் மீண்டும் விஜயுடன் ஜோடி சேர்கிறார். அதாவது தளபதி 69 என்ற படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்கிறார். இந்த படம் தளபதியின் கடைசி படமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த படத்தின் பூஜை தற்சமயம் நடந்து சிறப்பாக எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கின்றது. இதோடு மட்டுமில்லாமல் பூஜா ஹெக்டே சூர்யாவோடு இணைந்து நடிக்கவும் ஒப்பந்தமாகி இருக்கின்றார். அதன் பிறகு ராகவா லாரன்ஸோடு சேர்ந்து நடிப்பதற்கும் ஒப்பந்தமாகி இருக்கின்றார். தமிழில் முன்னணி நடிகர்கள் மூன்று பேரோடு சேர்ந்து நடிக்க ஒப்பந்தமாகி இருக்கிறார் பூஜா ஹெக்டே அவர்கள். நடிகை நயன்தாரா நடிப்பில் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இயக்கிய திரைப்படம் மூக்குத்தி அம்மன். இந்த படம் வெளியாகி மாபெரும் வெற்றியை அடைந்தது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்த படத்தின் இரண்டாம் பாகம் தயாராகிறது. இதிலும் நயன்தாரா அவர்கள் அம்மனாக நடிக்கின்றார். ஆனால் இந்த படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்கவில்லை. சுந்தர் சி அவர்கள் இந்த படத்தை இயக்குகிறார். சுந்தர் சி இயக்கத்தில் இந்த படம் உருவாவதால் இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. காரணம், அவர் இயக்கும் அனைத்து படங்களும் நகைச்சுவை கலந்த அற்புதமான படங்களாகவே உருவாகி வருவதால் இந்த படத்தையும் ரசிகர்கள் மிகவும் பிரம்மாண்டமாகவும் நகைச்சுவையாகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் த்ரிஷா அவர்களும் இப்பொழுது ஒரு அம்மன் படத்தில் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த படத்தை மிக சிறப்பாகவும் அற்புதமாகவும் எழுதி இயக்கி கொண்டிருப்பவர் ஆர்ஜே பாலாஜி அவர்கள். மூக்குத்தி அம்மன் முதல் பாகத்துக்கு அப்புறம் ஆர்ஜே பாலாஜி இயக்கும் படம் ஒரு அம்மன் படம். த்ரிஷாவை வைத்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள். த்ரிஷாவும் இந்த படத்தில் அம்மனாக நடித்து பக்த ரசிகர்களை சந்தோஷப்படுத்த உள்ளார்கள். நயன்தாராவும் த்ரிஷாவும் இப்பொழுது அம்மன் படங்களில் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு படங்களும் மிக சிறப்பாக வரும் என்ற எதிர்பார்ப்பு.